இப்ப இன்னைக்கு ஒரு வாலிபனா இந்த மார்க்கத்துக்காக வேண்டி நான் ஒரு தியாகம் செய்யணும், ஒரு அர்ப்பணம் செய்யணும்னா என்ன என்ன வழிகளெல்லாம் நான் செய்யணும், எப்படி செய்ய முடியும்?
எப்படி செய்ய முடியும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, பின்னால ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் என்னுடைய மார்க்க சட்டங்களை பின்பற்றி நடப்பதுவே கையில் ஒரு பெரிய தீ கங்கை கையில் ஏந்தி இருப்பதற்கு சமமானது. அப்ப மார்க்கத்தை நாம பின்பற்றி நடக்கிறது தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலத்துல மிகப்பெரிய ஒரு தியாகமும் அர்ப்பணிப்பும். இன்றைய இளைஞர்களை நாம அது ஒரு ஆற்றல். அந்த ஆற்றலை நாம என்ன செய்யணும் அப்படின்னா பிஸியாக வைத்துக்கொண்டே இருக்க வேண்டும். எந்த ஒரு ஆற்றலையும் என்ன செய்ய முடியாதுன்னா சேமிக்க முடியாது, செலவழிக்கத்தான் முடியும். அப்போ அந்த வாலிபம்ங்கிற அந்த ஆற்றலை, இளைஞர்களுடைய அந்த சக்தியை சமூகத்திற்கு தேவையான பயன்பான வழியில, பயனுள்ள வழியில செலவழிக்கிறதுக்கு உண்டான வழிகளை இன்றைக்கு சமுதாயம் தான் காட்டும்.
இப்ப இந்த காலகட்டத்துல நீ உயிரை தியாகம் செய்ய வேணாம், உன்னுடைய உள்ளத்தை கட்டுப்படுத்தி பாவத்திலிருந்து விலகினாலே போதும், அதுவே பெரிய தியாகம் அப்படின்றத சொல்றீங்க. ரெண்டாவதா பாவத்துல வந்துட்டு விழுறதுக்கு இந்த மொபைல் அடிக்ஷன்ல இருக்கிறதுக்குன்னா அவங்கள சரியான முறையில வழிநடத்தாத காரணத்தினால என்ன பண்றதுன்னு தெரியாம அதுல போய் விழுறக்கூடிய விஷயங்கள் தான் அது எல்லாமே.
ஆமா, ஆமாமா.
அதை தான் நீங்க சொல்ல வர்றீங்க.